ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இடைஞ்சலாக இருந்து கொண்டிருந்த ஒருவனை நான் அழித்து விட்டேன். எவ்வளவு தொந்தரவு ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்கிறான், நீயும் விட்டு விட்டு கொடுக்கிறாய். இன்று மாறுவான் நாளை மாறுவான் என்று விட்டு விட்டு கொடுக்கிறாய். அவன் சிறு தொந்தரவு கொடுக்கும் பொழுதெல்லாம் நீ விட்டாய். சின்ன விஷயத்தை எல்லாம் போட்டு பெரிய விஷயமாக மாற்றக்கூடாது, தேவையில்லாமல் எதையும் யோசிக்கக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அவன் உனக்கு அதிகமான தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது என்னடா வாழ்க்கை கஷ்டம் கொடுத்து கொண்டு இருக்கும், எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறானே, என்னடா இது என்று நீயே நினைத்து வருத்தப்படும் அளவுக்கு அவன் அவனவனானவன் உன்னை தொந்தரவு படுத்தி கொண்டே தான் இருக்கின்றார். என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் நீ என்னடா வாழ்க்கை இது என்று நினைக்கக்கூடாது. அதை முதலில் தெரிந்து கொள். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும், இந்த உலகத்தில் அதிகமான பதவியை வைத்திருந்தாலும் பணத்தை வைத்திருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் தெய்வமாகிவிட முடியவே முடியாது. இந்த வராகியானவள் இருப்பவன் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்றேன். நீ யார், நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை நீ ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு நீ சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றாய். இந்த விஷயமெல்லாம் நடக்கிறது வராகியா, என்னை இதில் இருந்தெல்லாம் காப்பாற்றுங்கள் தாயே என்று நீயே ஒவ்வொரு விஷயத்தையும் என்னிடம் கேட்டுக்கொண்டு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாய். நானும் உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. எல்லா விஷயத்திற்கும் இவனை பார்த்தால் பயம், அவனை பார்த்தால் பயம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. என்னிடம் வந்து சொல்லிவிட, இவனால் எனக்கு இந்த பிரச்சனை வருகிறது, இவனால் எனக்கு இந்த பிரச்சனை நடக்கிறது என்று சொல்லிவிட்டாலே போதும். அவன் அவனுக்கு என்னென்ன விஷயத்தில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்தால் அவன் அடங்குவான் என்பது எனக்கு நன்றாகவே தெரிந்துவிடும். அதனால் நான் அவனை பார்த்து கொள்வேன். நீதான் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. என்னுடைய இந்த இரவிலேயே, இன்று இரவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் முடிந்து சந்தோஷங்கள் என்பது நாளை காலையில் இருந்து உனக்கு பிறக்க ஆரம்பித்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இடைஞ்சலாக இருப்பவன் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்தால் உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பான் அல்லவா? அவனை அழித்து விட்டால் உனக்கு யார் தொந்தரவு கொடுப்பாய்?
என்று பார்க்கலாம். அவனை தான் அழித்து விட்டேன், அவனுக்கு வேறொரு வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்து விட்டேன். இனிமேல் அவன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டான். ஏன் அவன் மட்டுமல்ல, யாருமே உனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டார்கள். அதனால் நான் இன்றைய உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அடக்கிவிட்டு நாளை பார், உனக்கு என்னவெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நாளை நீ பார். உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களை நான் மாற்றி அமைத்துள்ளேன். நீ நினைத்தால் நம் வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்குமோ என்று நினைக்காத நிறைய நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இனி இதற்கு மேல் ஏதாவது நாளைக்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் தவறான ஒரு விஷயங்கள் நடக்காது. கவலைப்படும் அளவுக்கு ஒரு விஷயங்கள் நடக்காது. பணம் வரும், செல்வங்கள் பெருகும், குடும்பத்தில் இருக்கும் ஒற்றுமை பிறக்கும். பணம், செல்வம், பதவி, நீ எதை கேட்கின்றாயோ உனக்கு எல்லாமே படிப்படியாக கிடைக்கும் ஆரம்பிக்கும். ஒரே மாதிரியாக எல்லாம் கிடைக்கும் என்று என எண்ண வேண்டாம். அது எப்படியெல்லாம் நடக்காது, ஆனால் ஒன்றாக உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். முதலில் நல்ல வேலை, நல்ல பதவி, அடுத்தது செல்வ செழிப்புகள், குடும்பத்தில் நிம்மதி என்பது அப்படி படிப்படியாக உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் எதையும் போட்டு சிந்தித்து கொண்டு தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்குள் ஒருவன் மீது சந்தேகம் இருக்கிறதா? ஒருவன் மீது உனக்கு பயம் இருக்கிறதா? உன்னை எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே ஒரு எரிச்சலை கொடுக்கும் அளவுக்கு ஒருவன் உன்னை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றானோ? இல்லை ஏளனமாக பேசுகின்றானா? உன்னை எங்கு பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி உன்னை அலட்சியப்படுத்துகிறானா? யாராக இருந்தாலும் முதலில் அவனை என்னிடம், அவன் பெயரை சொல்லி என்னிடம் சொல்லுங்கள். அதை நான் பார்த்து அவனுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லா விஷயத்தையும் செய்கிறேன். நடக்கப் போகும் நல்லதை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் என்னுடைய காலில் போட்டு விடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தையும் நசுக்கி தூக்க எறிந்து விடுகின்றேன். என்னுடைய குழந்தைகளுக்கு கஷ்டங்கள் இருக்கக்கூடாது. என்னுடைய குழந்தைகளுக்கு சந்தோஷம் என்ற ஒன்று விஷயம்தான் எனக்கு வேண்டும். கஷ்டம் என்ற ஒரு வார்த்தை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கவே மாட்டேன். அவரவர்களுக்கு கர்மவினை முடித்து வைக்கத்தான் போராடுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்மவினை முடிந்துவிட்டது. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்மவினை என்னவென்று தெரியுமா? கஷ்டத்திற்கும் எல்லாம் இருக்கிறது. கஷ்டத்தினுடைய அனைத்து வழிகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். உடலாலும் மனதாலும் அவ்வளவு சந்தோஷங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அனுபவித்து ரணவேதனையில் இருந்துவிட்டு, ஆனால் இனிமேல் ஒவ்வொரு நிலையிலும் சந்தோஷத்தை கண்டிப்பாக நீ உணர்வாய். அந்த காலம் முழுவதும் ஏற்றங்களை கண்டிப்பாக நீ பார்க்க ஆரம்பிப்பாய். எதை நோக்கி நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ இனிமேல் அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நோக்கி ஓடி வர காலம் முழுவதும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யங்களுடன் இருப்பாய். ஏன் தெரியுமா? உனக்கு தொந்தரவு கொடுக்கத்தான் ஆள் இல்லை.
ஏற்கனவே தொந்தரவு கொடுத்தார்கள், அவர்களைத்தான் நான் அழித்து விட்டேனே. அவர்களுடைய மனதில் பூந்து வேறொரு சங்கடத்தை கொடுத்து விட்டேனே. அவர்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் உன்னுடைய கண்முன் கூட வந்து நிற்க மாட்டேன். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத ஒரு விஷயத்தை நடத்தி வைத்து விட்டு அதெல்லாம் போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாய் என்பதை மட்டும் பார். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை பார்க்காமல் தானே அவன் அவனுடைய ஆட்டத்தை ஆடினான். முதலில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் தான் வாழ வேண்டும், அவளுடைய வாழ்க்கை எனக்கு கிடைக்க வேண்டும், அவளுடைய வசதிகள் எனக்கு வர வேண்டும் என்று நினைப்பது தவறு. பொறாமை எண்ணத்தில் தான் எல்லா இடத்திலும் பிரச்சனை வருகிறது. இறைவன் என்ன தருகிறானோ அதை வைத்து வாழ்ந்தாலே போதும். இறைவன் நிச்சயமாக அதிகமாக நல்லதை தான் தருவான். பொறாமை இருக்கும் இடத்தில் ஆபத்து அதிகமாகத்தான் இருக்கும். பொறாமைப்பட்டால் உனக்கு இடைஞ்சல்களை கொடுத்தான், இப்பொழுது அனுபவிக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த வழி உனக்கு பிறந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாகவே பிறக்கும். எக்காரணம் கொண்டும் நீ எதையும் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது என்று ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பயப்படுகிறாய். பயப்பட்டால் வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டமும் எதுவும் செய்ய முடியாது. அதனால் பயமில்லாமல் இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வராகியானவள் நான் ஒவ்வொரு முறையும் உங்களை பாதுகாக்கவே வருகிறேன். உங்களுக்கு நல்லது செய்யவே வருகிறேன். தொடர்ந்து உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் தந்து வாழ வைத்து நிச்சயமாக உங்கள் கூட இருந்து அனைத்து அனுதினங்களையும் தந்து உங்களை வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அனைத்திலும் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.